இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிற இந்த நாளிலும் தேவன் தாமே அவருடைய நீதியினால் உண்டாகும் மேன்மைக்குள் நம்மை அழைத்துச் செல்வாராக. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயாவின் புத்தகம் அறுபத்தி ஓராவது அதிகாரம் இரண்டாவது வசனம் இப்படியாக சொல்வது: கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளை கூறவும் துயரப்பட்ட அனைவருக்கு ஆறுதல் செய்யவும். அன்பானவர்களே, இந்த நாள் தேவன் உங்களுக்காக நீதியை நிறைவேற்றி நியாயத்தை வெளிப்படுத்துகிற நாளாய் மாறிப்போவதாக. ஹல்லேலூயா. தேவன் நியாயம் செய்ய தொடங்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில துயரங்கள் சீர்படுத்தப்படும். துயரப்படுகிறவர்கள் துயரத்தில் இராதபடிக்கு தேவன் ஒரு நீதியை நிறைவேற்றி துயரப்படுகிறவர்களுக்கு நியாயத்தை செய்த நாளாய் இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில் மாறுவதாக. ஹல்லேலூயா. தேவன் தம்முடைய நீதியை நிறைவேற்றும் பொழுது சாம்பலுக்கு பதிலாக சிங்காசனத்தை அனுபவிக்கிற ஹல்லேலூயா நாளாய் இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில் மாறுவதாக. தேவன் ஒடுங்கி போன ஆவி உள்ளவர்களுக்காக தாம் தேவனுடைய நீதியை நிறைவேற்றினபடினாலே இயேசுவானவர் உங்களுக்காக ஒடுங்கி போன ஆவியுடைய எனக்காக நீதியை நிறைவேற்றினபடினால ஆனந்த தைலத்தை தேவன் நம்மையில் ஊற்றுவது அவருக்கு நியாயமாயிருக்கிறது. ஹல்லேலூயா. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நாள்ல நீங்கள் பா நெடுங்காலமாய் பாழாய் கிடந்தவைகளை கட்டத்தக்கதாக தேவ நீதியை இயேசுவானவர் நமக்காக நிறைவேற்றி இருக்கிறார். நெடுங்காலமாய் அநேக நாட்களாய் பிரயாசப்பட்டு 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 நம்மால் செய்து முடிக்க முடியாமல் போன நெடுங்காலமாய் பாழாய் கிடந்தவைகளை கட்டி முடிக்கத்தக்கதாக ஒரு நீதியை இயேசுவானவர் நிறைவேற்றி இருக்கிறார். அந்த நீதியின் நியாயத்தை நீங்கள் பெற்றுக்கொள்கிற நாளாய் இந்த நாள் மாறி போவதாக. ஹல்லேலூயா. அன்பானவர்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனுடைய நீதி இயேசுவினால் நிறைவேற்றப்பட்டபடியினால் நிறைவேற்றப்பட்டபடினால தேவனுடைய நீதி இயேசுவினால் நிறைவேற்றப்பட்டபடினால உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக, இரட்டத்தனையான பலனை நீங்கள் அனுபவிக்கிற நாளாய் இந்த நாள் மாறுவதாக. உங்கள் லட்சைக்கு பதிலாக நீங்கள் எங்கெங்கெல்லாம் லட்சை அடைந்தீங்களோ, எங்கெங்கெல்லாம் அவமானப்பட்டீங்களோ, எங்கெங்கெல்லாம் தலை குனிந்து நின்றீங்களோ, ஹல்லேலூயா, இயேசுவானவர் அவமானப்பட்டபடியினால ஹல்லேலூயா உங்களுடைய பாகத்தில் நீங்கள் இரட்டிப்பான சந்தோஷத்தை அனுபவிக்கிற நாளாய் மாறி போவதாக. ஹல்லேலூயா. இந்த நாள் தேவன் ஹல்லேலூயா நியமித்த நீதியை இயேசுவானவர் உங்களுக்காக எனக்காக நிறைவேற்றினபடினால அதனுடைய நியாயமான தீர்ப்புகளை நீங்களும் நானும் அனுபவிக்கிற நாளாய் மாறுவதாக. ஹல்லேலூயா. கண்களை மூடி சொல்வோம், ஆண்டவரே தேவனே, இயேசுவானவர் எங்களுக்காக நீர் நியமித்த நீதியை நிறைவேற்றினபடினால நியாயமான தீர்ப்புகள் எங்கள் வாழ்க்கையை நாங்கள் அனுபவிக்கிற நாளாய் இந்த நாளை மாற்றித் தருவீராக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென்.